அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரமாக உள்ள கல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பட்ட நானூற்றி ஐந்தாவது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்லாமை என்பதற்கு கல்வி கற்காமையின் இழிவுகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நானூற்றி ஐந்தாவது திருக்குறளை காண்போம். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு வரும். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். கல்லாதவர்களின் பொய்யான தோற்றம் கற்றறிந்தவரிடம் அவர்கள் பேசும்போது தானே வெளிப்பட்டுவிடும். மீண்டும் பொருள், கல்லாதவர்களின் பொய்யான வேடம் கற்றறிந்தவர்களிடம் அவர்கள் பேசும்போது தானாக வெளிப்பட்டு விடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.